வணக்கம் and welcome friends, this is for Rise Up. நான் ஜி வி ஷான். இந்த பதிவுல ரொம்பவுமே முக்கியமானது மற்றும் மிக மிக அவசியமான பதிவை பற்றி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா social media addiction. தற்கால நடைமுறை வாழ்க்கையில சோஷியல் மீடியாக்களை தனக்கு தேவையான வகையில பயன்படுத்தி பயன்பெறுபவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கத்துல சோஷியல் மீடியாக்களுக்கு அடிமையாகி பல மணி நேரங்களை இதுல கழிச்சு பின் வருத்தப்படுறவர்களும் இருந்து கொண்டுதான் வருகிறார்கள். இந்த சோஷியல் மீடியாக்கள்ல எப்படி அடிமையாகிறார்கள், இதுல இருந்து எப்படி வெளியே வருவது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மனிதர்களாகிய நாம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறதா விரும்புவோம். இதற்காக நாங்க பல்வேறான செயற்பாடுகளை செய்வோம். இந்த மாதிரியான நேரங்கள்ல எமது மூளையில டோபமைன் எனும் ரசாயனமானது சுரக்கப்படுது. இந்த ரசாயனம் தான் நாங்க மகிழ்ச்சியா இருப்பதற்கு காரணமாகும். அல்லது டோபமைன் எனும் ரசாயனம் சுரப்பதன் காரணத்தினாலேயே நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என கூட சொல்லலாம். நாம் சோஷியல் மீடியாக்கள்ல ரீல்ஸ், ஷோர்ட்ஸ் பார்க்கும்போதும் பிடித்தமானவர்களுடன் செட்டிங் பண்ணும்போதும் எமக்கு நீண்ட நேரமாக ஒரு மகிழ்ச்சியான தருணம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த நேரங்கள்ல எமது மூளையில டோபமைன் லெவலானது சடுதியாகவே அதிகரித்து கொண்டே போகுது. வெயிட் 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 அப்போ social media பார்க்கறதால டோபமைன் லெவல் கூடுது. ஸோ நாங்கள் நீண்ட நேரத்துக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம். அப்போ இது நல்லது தானே என தோன்றலாம். ஆனால் இதுதான் தவறு. எமது முன்னோர்கள் சொன்னது என்ன? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அப்போ எந்த ஒரு விடயமா இருந்தாலும் அளவா கிடைக்கும் போது அது பயனுள்ளதாக அமையும். அதுவே அளவுக்கு மிஞ்சும் போதுதான் அதிலிருந்து எமக்கு ஆபத்துக்கள் ஏற்படும். இவ்வாறு சோஷியல் மீடியாக்கள்ல எமக்கு பிடித்த விடயங்களை நாம் செய்யும் போது எமது மூளையில டோபமைன் லெவலானது சடுதியாகவே அதிகரித்து கொண்டு போகுது. இதன் காரணத்தால நாம் இலகுவில மகிழ்ச்சி அடைவதற்கு இந்த social media பாவனை தான் சாதகமான வழி என்பதை மூளை பழக்கப்படுத்தி கொள்ளுது. இதனால் ஏற்படும் விளைவுகளானது பாதகமானதாகவே காணப்படுது. நேரம் வீணடிக்கப்படுது, கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுகிறது, கோபம் வருவது அதிகரிக்கிறது, மனதை ஒருநிலைப்படுத்துவதில் சிரமம் ஏற்படுது, நமது வெற்றிக்கான பாதையில் முயற்சிகளை செய்வதில் தடைகள் ஏற்படுது. இவ்வாறான பல விளைவுகளுக்கு social media addiction காரணமாக அமையுது. இதை தவிர்த்து நமது மூளையில டோபமைன் லெவலை அதிகரிக்க, அதாவது மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தை அதிகரிக்க பல வழிகள் காணப்படுது. இவற்றுள் நாம் நேரத்தை வீணடிக்காம எமது இலக்கை அடையும் நோக்கத்துடன் கடின உழைப்பை மேற்கொண்டு நாம் நினைத்த வெற்றியை அடையும் போது எமக்கு ஏற்படும் மகிழ்ச்சியானது அளவற்றது. இதன்போது உருவாகும் டோபமைனும் மிக அதிகமானதாகவே காணப்படும். இது எமது கடின உழைப்புக்கு பின் கிடைத்தது என்பதால இதிலிருந்து எமக்கு பாதகமான விளைவுகள் ஏற்படுவதில்லை. ஒப்பிட்டு பார்க்கும்போது சோசியல் மீடியாக்களை யூஸ் பண்ணி நம்ம நேரத்தை வீணடித்து வருந்துவதை விட இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைந்து அதில் கிடைக்கும் மகிழ்ச்சியால திருப்தி அடைவதே சிறந்தது.
சோஷியல் மீடியாக்களில் எங்களை அடிமையாக்குவதற்காக social media நிறுவனங்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்ளுது. அந்த வகையில் நாங்கள் ஒரு வீடியோவை பார்க்கும் போதும் அதுக்கு லைக் கமெண்ட் பண்ணும் போதும் அது சம்பந்தமான வீடியோக்களை அடுத்தடுத்து வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும். ஆரம்ப காலங்களில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்போது அது நீல நிறத்திலால அடையாளப்படுத்தப்படும். அந்த சந்தர்ப்பங்களில் அதில் உள்நுழைந்து பார்க்கும் பயனர்களோட எண்ணிக்கை வீதம் குறைவாக இருந்ததன் காரணத்தாலேயே இன்றைய காலங்களில் சோஷியல் மீடியாக்களில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்போது அது சிவப்பு நிறத்தால் அடையாளப்படுத்தப்படுது. இந்த சிவப்பு நிறமானது பயனர்களின் கண்களை கவரும் வகையில் இருப்பதால பயனர்கள் விரைவாக உள்நுழையும் வீதமானது அதிகரித்திருக்கு. சோசியல் மீடியாக்களிலிருந்து இலகுவில் எமக்கு பிடித்த விடயங்கள் கிடைப்பதன் காரணத்தால மூளையில் டோபமைன் லெவலும் இலகுவில் அதிகரிக்குது. இதன் காரணமாக தான் நாங்கள் சோசியல் மீடியாக்கள் அடிமையாகி கொள்கிறோம். சோசியல் மீடியாக்களில் நாம் அடிமையாகுவதை தவிர்ப்பதற்கு நாம் செய்ய வேண்டியவை, நமக்கான ஒரு கோலை நம்ம செட் பண்ணணும். இதற்காக அதிக நேரத்தை செலவழிக்கணும். சில நேரங்களில் ஃபோன் இல்லாத சூழலை அமைத்துக் கொள்ளணும். தேவையான விடயங்களுக்காக மட்டுமே ஃபோனை யூஸ் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் சவுண்டை சைலண்ட் மூட்ல போடலாம். யூஸ் பண்ணாத ஆப்ஸை டிலீட் பண்ணலாம். தேவையில்லாத விடயங்களை ஃபாலோ பண்றதை தவிர்க்கலாம். வேறு விதமான செயற்பாடுகளை செய்யலாம். அதாவது எக்ஸசைஸ், மெடிடேஷன், ரீடிங், டிராயிங் இது போன்று பயனுள்ள விடயங்கள்ல எமது நேரத்தை கழிக்கலாம். இவ்வாறான செயற்பாடுகள் செய்வதால நாம் சோஷியல் மீடியாக்கள் ஒரு தூரத்தை கடைபிடித்து சோஷியல் மீடியாக்குள் அடிமையாகுவதில் இருந்து விடுபடலாம். எந்த ஒரு விடயமும் நமது மனநிலையை பொறுத்ததே. எண்ணம் போல் வாழ்க்கை. நல்ல முயற்சிகளை மேற்கொண்டு நமது இலக்கை அடைவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல பதிவுகளை பெறுவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.